சுவாமி,
உன் குறை தீர்ந்து விட்டதா?
சுவாமி, வைகுந்தம் சென்று அங்க சென்ற உடனே என்னுடைய குறை நீங்கவில்லை சுவாமி.
உன் குறை நீங்கவில்லையா?
ஆமா.
என்ன செய்வது? இதற்கு மேல ஒரு கடவுள் இருக்கிறார். ஆமாம் ஆமாம், படியெடுக்கும் கர்த்தன் அந்த உமா மகேஸ்வரன், அந்த கைலவாசன்.
வேற கடவுளா? யார் சுவாமி?
அவரை வணங்கினால் உன் குறையெல்லாம் எப்போதுமே தீர்ந்துவிடும்.
அப்படியா சுவாமி?
ஆமா, வணங்கு.
நான் சென்று வருகிறேன்.
பார்வதி கையிட எவர் குறைகளை யாவையும் காப்பவன், எவர் குறைகளை யாவையும் காப்பவன் சகலமான சமத்துவம் கொண்டாடிட.
தேவி
உலகத்துள்ள ஈ 84 ஜீவராசியில படியளக்கக்கூடிய உமா மகேஸ்வரன் கைலங்கிரி வாசன் யார் எந்த நேரத்தில் எந்த வரங்களை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல். அப்படி இருக்கும் போது ஏதோ வீரனாரோ நாராயணா, அதிகாலையில் வந்தாய், என்னை வணங்கிவிட்டு சென்றாய்.
தாத்தா, உண்மைதான்
மீண்டும் கைலங்கிரி நாடு தேடி வர என்ன காரணம் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
தாத்தா. பூலோகம் சென்று பூலோகத்தில் ஒரு அதிசயம் கண்டு வந்திருக்கிறேன்.
பூலோக சென்றாய், பூலோகத்தில் ஒரு அதிசயமா?
ஆமா, பூலோகத்திலே ஒரு பாலைவனம், பாலைவனத்திலே ஒரு பட்டு போன மரம், பட்டு போன மரத்திலே பால் சொட்டு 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 கொண்டே இருக்கிறது.
அப்பேற்பட்ட அதிசயம் என்ன? வறண்டது ஒரு பாலைவனம், பாலைவனத்திலே பட்டு போன மரம், பட்டு போன மரத்துல பால் சொட்டோ சொட்டும் சொட்டுகிற.
ஆமா ஆமா,
நீ பார்த்த காட்சியை நான் பார்க்க நினைக்கிறேன்.
நான்
காட்டுகிறாய் அந்த பட்டு போன மரத்தை.
பாருங்கள்.
ஈசா கையில பேச பரமேசா சுவாமி, எந்த நேரம் பார்த்தாலும் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி. சம்போதரா சுவாமி கங்காதரா,
சம்போதரா சுவாமி கங்காதரா,
சம்போதரா சுவாமி கங்காதரா, சிவநேசன் இல்லை நடராஜனே,
திருநேசனே இல்லை நடராஜனே,
சிவநேசனே இல்லை நடராஜனே.
சம்போதரா சுவாமி கங்காதரா.
வான்மழுவானே துதிகமர் கூட மங்கையும் சேர்ந்தானே, வானவர் உள்ளம் வந்தானே, வானிலம் மங்கையும் சேர்ந்தானே, வானவர் உள்ளம் மகிழ்ந்தானே. இந்த
போதரா சுவாமி கங்காதரா,
சுவாமி கங்காதரா,
போதரா சுவாமி கங்காதரா, சிவனேசனே தில்லை நடராஜனே,
சம்போதரா சுவாமி கங்காதரா, சேர்ந்தானே இந்த வானவர் உள்ளம் மகிழ்ந்தானே. இந்த
ஓம் நம சிவாய,
ஓம் சிவாய சிவாய நமகே. ஓம் சிவாய சிவாய நமகே. ஓம் சிவாய சிவாய நமகே.
யாருடா இது? ஒரு பெண்ணானவர் என்னை நோக்கி கடந்தவர் செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு காலம் என்று எனக்கே தெரியவில்லை. அப்படி இருக்கும் போது அந்த பெண்ணுக்கு ஏதோ குறை இருக்கிறது. அப்படி இருக்கும் போது அந்த பெண்ணானவர் என்னை நோக்கி கடந்தவர் செய்து கொண்டிருக்கிறார். அவளுக்கு குறித்த நேரத்தில் வரம் கொடுத்து விட்டு சீக்கிரமா வர. அது வரைக்கும் அது தெரித்து வன்னி மரம், அந்த வன்னி மரத்துடைய அறிவாளத்திலே அமர்ந்து கொண்டு இந்த பெண்ணுக்கு காட்சி கொடுத்து சீக்கிரமா வந்துடுறேன்.
வன்னி மரம் சீக்கிரம் வாங்க.
ஓம் நம சிவாய நமகே.
சிவாய நமகே.
பெண்ணே, யாரை நோக்கி கடந்தவர் செய்து கொண்டிருந்தாயோ குறித்த கடவுள் வேண்டிய கடவுள் வந்திருக்கிறேன். தாராளம் கிரிவிலே பார்க்கலாம்.
அப்படியே சுவாமி, என்னுடைய குறைகளை நீங்கள் தான் தீர்க்க வேண்டும் சுவாமி.
உன்னை பார்த்த உடனே எனக்கு ஒரு குறை இருக்கிறது.
என்னை பார்த்துடன் உனக்கு குறை இருக்கா? என்ன சுவாமி?
நிச்சயமாக எப்போது உன்னை பார்த்தனோ உன்னை கட்டி அணைக்கலாம், உன்னோடு சேரலாம் என்று நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிறாய்?
ஐயோ சுவாமி, அதான் ஒன்றுமே நடக்கவே நடக்காது.
உன்னை நினைத்து நீங்காத பாட்டமைத்து என் ஆசை நாயகியே ஓடிவா,
என் ஆசை நாயகியே ஓடிவா, நெஞ்சிலே உன்னை நினைத்து நீங்காத பாட்டமைத்து என் ஆசை நாயகியே ஓடிவா, என் ஆசை நாயகியே ஓடிவா.
நெஞ்சிலே உன்னை நினைத்து நீங்காத பாட்டமைத்து என் ஆசை
ஓடிவா
என் ஆசை நாயகியே
ஓடிவா,
அலைப்பாயும் நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்லவா,
அலைப்பாயும் நெஞ்சத்திற்கு ஆறுதலை சொல்லவா,
அலைப்பாயும் நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்ல என்ன அருகே வா, எந்த கரையே வா, எந்த அருகே வா, கரையே வா, எந்த
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே
காலமெல்லாம் உம்மடியில் நான் கிடைக்க வேண்டும் என்று கண்ணே உன் மனம் சம்மதமும்
வேண்டுமே, கண்ணே உன் சொல்ல வேண்டுமே, கண்ணே உன் சொல்ல வேண்டுமே,
அலைப்பாயும் நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்லவா,
அலைப்பாயும் நெஞ்சத்திற்கு ஆறுதலை சொல்லவா.
அலைப்பாயும் நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்ல அருகே வா, எந்த கரையே வா, எந்த அருகே வா, கரையே வா.
என்னோடும்.
ஒரு பெண்ணானவள் குறைன்னு சொன்னால் வந்த உடனே அவளுக்கு குறை நீங்கிச்சே இல்லையோ, எனக்கு குறை. நாரதனை வன்னி மரத்தான் அமர சொன்னேன். சீக்கிரம் வந்தாலும் வந்துடும், நாரதனை போய் சந்திக்கலாம்.
சுவாமி, சொல்ற வார்த்தை கொஞ்சமாவது கேட்டீங்களா? இத பாருங்க, என்னை கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுப்பீங்க. உனக்கு எனக்கு சேர்ந்து அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கீங்க சுவாமி.
ஒரு பெண்ணா பிறந்தா எதிர்காலத்திலே உடைய பெயரை சொல்வதற்கு ஒரு ஆணோ பெண்ணோ தேவை. அப்படி இருக்கிற தருவாயில் நீ நான் ஒன்று சேர்ந்த காரணத்தினால் உனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த பெண் குழந்தை வைத்துக் கொண்டு சீர சிறப்போடு வள. எதிர்காலத்திலே உடைய பெயரை சொல்வோம், உடைய மகள். நான் வர்றேன்.
இல்லைங்க, எங்க பாருங்க சுவாமி, நீ நான் ஒன்று சேர்ந்ததால் என் உடல் அசுத்தமாக இருக்கிறது.
நாட்டு மக்கள் காட்சி
அதோ தெரிந்த நீரோடு சென்று என் உடலை சுத்தம் செய்து வருகிறேன். அது வரையிலும் இந்த குழந்தை சற்று நேரம் பிடிங்க, நான் சீக்கிரம் வந்து விடுகிறேன்.
சீக்கிரமாக புறப்படு, சீக்கிரமா வந்து புறப்படு, சீக்கிரம்.
ஆமா, ஆகட்டும் சுவாமி, வருகிறேன். வருகிறேன்.